வணக்கம். எல்லாரும் ஜாதக ரீதியில் இன்னைக்கு குரு பயிற்சி ஆகுது, சனி பயிற்சி ஆகுது, ராகு பயிற்சி ஆகுதுன்னு சொல்லுவோம். இந்த ராகு குரு சனி பயிற்சி தான் வருஷ கணக்கில் மாறுவதாக அமைகிறது. சனிங்கிறது 2.5 வருஷம் ஒரு திருப்பு, குருங்கிறது ஒரு வருஷத்துக்கு ஒரு திருப்பு. இப்படி நடப்பதனால இது காலம் தொட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு பயப்பட வேண்டியதோ அச்சப்பட வேண்டியதோ இல்லை. ஆனால் அந்த கோச்சார ரீதியாக ஏற்படும், அதாவது கோச்சாரங்கிறது இந்த பூலோக ரீதியாக ஏற்படும் அந்த மாற்றத்தினால் விளைவுகள் உண்டா, பலன்கள் உண்டான்னா கண்டிப்பாக உண்டு. இது நம்மளுக்கு ஒரு ஜாதக ரீதியில் 20% பயனுள்ளது. நம்ம ஜாதகத்தில் உள்ள குரு அமைப்பை வைத்துத்தான் நல்லதும் கெட்டதும் இருப்பதாக இருந்தாலும் கோச்சார ரீதியில், அதாவது இந்த பூலோக ரீதியில் நடக்கக்கூடிய மாற்றங்களும் நமக்கு ஏதாவது சின்ன பாதிப்புகளையோ நன்மைகளையோ உண்டாக்குவது என்பது நமது பூர்வ ஜென்ம நடவடிக்கையை ஒத்து இருக்கிறது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி குரு பயிற்சிகள் நம்ம ராசிக்கு பாதகமாகவோ சாதகமாகவோ இருந்தால் இந்த குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யணும். குரு பகவான்னா நிறைய பேர் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடிய தென்முகமாக இருக்கக்கூடியவர்களை அர்ச்சனை செய்தார்கள், அது வேண்டாம். என்ன வேணா நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்துதான் உகந்தது. ஐயா என்கிட்ட காசு இல்லை, சுத்தமாக நான் ஒரு குரு பகவானுக்கு சொல்லக்கூடிய கும்பகோணத்துக்கு போய் ஆலங்குடியிலேயோ திட்டையிலேயோ நான் வணங்கக்கூடிய பாக்கியம் இல்லை. ஆனால் நான் குரு என் ராசியில் சரியில்லை என்று நான் பார்க்கிறேன். நான் என்ன செய்யணும்னா ஒன்றுமே வேண்டாம், தினந்தோறும் கோயிலுக்கு போங்க, அந்த நவகிரகத்தை 9 சுத்து சுத்துங்க, குரு பகவானுக்கு நேராக நின்று கொண்டு கைகூப்பி வணங்குல, ஐயா எனக்கு கிரகதோஷம் இருக்கிறது, என்னை காப்பாற்றுங்க, கண்டிப்பாக இதுவே போதுமானது. மனம் ஒத்து எவன் வேண்டுகிறானோ அவங்களுக்கு பரிகாரமே தேவையில்லை. ஆனால் சின்ன சின்ன பரிகாரங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு உள்ளவர்கள் என்ன செய்யணும்னா, நெய் விளக்கு குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் ஏற்றலாம். அதே போல் கொண்டக்கடலை மாலை வீட்டில் ஊற வைத்து 108 54 மாலைகளாக தொடுத்து அவருக்கு கொடுக்கலாம். முல்லைப்பூ கொடுக்கலாம். இவ்வாறெல்லாம் செய்து கொண்டால் அவருக்கு விசேஷமாக இருக்கும். இதோட எனக்கு கொஞ்சம் வசதி வாய்ப்புகள் கூட இருக்குன்னா, ஆலங்குடின்னு சொல்லக்கூடியது, அதாவது கும்பகோணத்தில் ஆலங்குடின்னு என்ற ஊரில் அங்கே இருக்கிற சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்குவது சால சிறந்ததாகும். அதை போல திட்டைன்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் நின்ற கோலத்தில் ராஜகுருவாக இருக்கிறார். அங்கு சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கிய பின் அந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கி அர்ச்சனை செய்து கொண்டால், நெய் விளக்கு ஏற்றி கொண்டால் குருவினால் ஏதேனும் பாதகம் இருந்தாலும் விட்டு விலகும் என்பது சத்தியமே. குரு பார்வை சகல தோஷத்தையும் நீக்கும். ஒரு ஜாதகத்தில் குரு வலுப்பெற்றிருந்தால் சகல ஜாதக ரீதியில் உள்ள தோஷங்கள் நீங்கும் என்பது உண்மை. அதனால் இந்த மாதிரி முடியாதவர்கள் என்ன செய்யணும், வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் என்ன செய்யணும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வணங்குவோம், எண்ணற்ற பலன்களை பெறுவோம். கிருஷ்ணகுமார்.